Hello friends, welcome to newstamilonline. தென்னிந்திய சினிமாவின் வரலாற்றை மாற்றியமைத்து ரசிகர்களோட இதயத்தில் என்றும் அழியாத இடத்தை பிடித்தவர் தளபதி Vijay. சினிமாவிற்கான அவரது அன்பும் ரசிகர்களை மதிக்கிற அந்த குணம், திரையில ஆக்ஷன் காட்டுறதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மனுஷத்தன்மைன்னு இதெல்லாம் தான் அவரை மத்தவங்க கிட்ட இருந்து தனி ஆளா நிப்பாட்டுது. அவருகிட்ட இருக்கிற சொத்து மதிப்பு பத்தி எவ்வளவுன்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜோசப் Vijay சந்திரசேகர்ங்கிறது தான் அவரோட முழு பேரு. 1974 ஜூன் மாசம் 22ஆம் தேதி நம்ம சென்னையில சினிமா குடும்பத்துல தான் பிறந்தாரு. அவரோட அப்பா டைரக்டர் SA Chandrasekhar, அம்மா ஷோபா சந்திரசேகர். இப்படி ஒரு சினிமா சூழல்ல வளர்ந்த Vijayக்கு கலைன்னா ரத்தத்திலேயே ஊறிப்போன மாதிரி தான். சின்ன வயசுலேயே திரையில கால் பதிச்சவர் தான் Vijay. சின்ன பையனா இருக்கும்போதே, அதாவது 10 வயசுலேயே 1984ஆம் வருஷத்துல ஒரு குழந்தை நட்சத்திரமா ஃபர்ஸ்ட் டைமா ஸ்கிரீன்ல எட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறம் 18 வயசுல நாளைய தீர்ப்பு படத்துல தான் ஹீரோவா களம் இறங்கினாரு. ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாரு, நிறைய சவால் பார்த்தாரு. ஆனாலும் விடாம உழைச்சதுல மெதுவா மெதுவா ரசிகர் மனசுல இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. 90களில் கேரல்ஸ் மனசை கொள்ளையடிச்ச நம்ம ஸ்டார்னா அது Vijay தான். 1990களில் அதிகமா லவ் ஸ்டோரி, காமெடி படங்கள்ல தான் நடிச்சாரு நம்ம Vijay. அவரோட ஸ்டைலான நடிப்பு, ரொம்ப சாஃப்டான லுக், நிதானமா பேசுற விதம், முக்கியமா அந்த மனச கவர புன்னகை, இதெல்லாம் தான் அவருக்கு ஏகப்பட்ட வரவேற்பை பெற்று தந்துச்சு. அந்த டைம்ல வந்த படங்கள் காதலுக்கு மரியாதை, பூவே உனக்காக, பிரியமுடன், இப்படி நிறைய படங்கள் பாக்ஸ் ஆபீஸ்ல பட்டையை கிளப்பிச்சு. இந்த காலகட்டம்தான் தளபதிக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை கெட்டியா உருவாக்கி கொடுத்துச்சு. 2004ல வந்த கில்லி தமிழ்ச் சினிமாவுல ஒரு பெரிய திருப்புமுனைன்னே சொல்லலாம். சும்மா இல்ல, ஒரு 50 கோடிக்கும் மேல வசூல் செஞ்சு நம்ம Vijay இன்டர்நேஷனல் லெவலுக்கு கொண்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் படம் ரிலீஸ் ஆகுதுன்னா தியேட்டரே ஒரு திருவிழா மாதிரி ஆகிடும். போக்கிரி, துப்பாக்கி, கத்தி, மெர்சல் மாஸ்டர், வாரிசுன்னு ஒவ்வொரு படமும் வசூல்ல பட்டைய கிளப்பி அவரை பாக்ஸ் ஆபீஸ் கிங்னு கெத்தா நிரூபிச்சிருச்சு. Vijay சும்மா நடிகர் மட்டும் இல்ல, மிமிக்ரி, டான்ஸ், ஆக்ஷன், ஏன் ட்ரெண்டான பாட்டு பாடுறதுன்னு எல்லாத்துலயும் பின்னி எடுப்பாரு.
அவர் சொல்ற சமூக கருத்துக்கள் எல்லாம் அவர் நடிச்ச படம் வழியா மக்கள் மனசுல போய் உட்கார்ந்துரும். விஜய்க்கு இவ்ளோ பேரு ஃபேன்ஸா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவர் அவங்க மேல வச்சிருக்க பாசம்தான். ரசிகர்கள் தான் என் குடும்பம்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் காமிச்சிருவாரு. எப்பவும் பணிவா எளிமையா இருக்கணுங்கிறது தான் அவரோட பாலிசி. 2024ல வந்த The Greatest of All Time படத்தோட ரிலீஸுக்குப் பிறகு நம்ம தளபதி Vijay சினிமாவுக்கு குட்பை சொல்லிட்டு அரசியல்ல முழுசா இறங்க போறதா ஆபிஷியலா அறிவிச்சார். இத கேட்டு ஃபேன்ஸ் மனசுல ஒரே ஃபீலிங்ஸ் தான். அவர் கடைசியா நடிக்கிற படமா ஜனநாயகன் உருவாகிட்டு வருது. அது 2026 பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆகும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. இது அவர் சினிமா பயணத்தை சரித்திரத்துல பொன் எழுத்துக்களால எழுதி நிறைவு செய்யற படமா இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. அவரோட காசு பணம் சொத்து விவரம் பத்தி பார்க்கலாம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா சொன்ன தகவல் படி 2024 நிலவரம் இது. மொத்த சொத்தே 600 கோடிக்கு மேலிருக்கு. ஒரு படத்துக்குச் சம்பளம் 100லிருந்து 120 கோடி வாங்குறாராம். வருஷா வருஷம் பிராண்ட் விளம்பரம் மூலமா 10 கோடி ரூபாய் வருமானம் வருதாம். இந்திய சினிமாவிலேயே அதிகமா சம்பாதிக்கிற முன்னணி நடிகர்கள்ல நம்ம தளபதியும் ஒருத்தரு. சென்னையில நீலாங்கரையில இருக்கிற காசுவாரினா டிரைவ்ல தளபதிக்கு ஒரு பிரம்மாண்டமான பீச் ஹவுஸ் இருக்கு. ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸோட வீடு மாதிரி இன்ஸ்பிரேஷன்ல டிசைன் பண்ணதா சொல்றாங்க. கடலோசை கேட்டுக்கிட்டே இயற்கை நடுவுல அமைஞ்சிருக்கிற இந்த வீடு அவர் தனிமைய விரும்புற ஆளுங்கிறத காட்டுது. தளபதிக்கு கார் மேல அலாதியான பிரியம் உண்டு. அவர் வச்சிருக்கிற சில ஆடம்பர காருங்க Rolls Royce Ghost BMW X5 மற்றும் X6 Audi A8L, Range Rover Evoque, Ford Mustang, Volvo, Mercedes Benz GLA. அவருடைய இந்த கார் கலெக்ஷன் தான் அவர் ஜெயிச்சதுக்கு அடையாளம்னு ரசிகர்கள் பெருமையா பேசுவாங்க. Vijay எப்பவுமே சமூக நல்லதுல ரொம்ப அக்கறை காட்டுவாரு. எத்தனையோ பசங்களுக்கு படிப்புச் செலவு, மருத்துவ உதவி, வெள்ளம், புயல்னு வரும்போது உதவின்னு எல்லாத்துலயும் முன்னாடி நிப்பாரு. யாருக்கும் தெரியாம, எந்த விளம்பரமும் இல்லாம அவர் செய்யற இந்த உதவிதான் அவரை நிஜ ஹீரோவா காட்டுது. Vijay புதுசா ஆரம்பிச்ச அரசியல் பயணம் தமிழ்நாட்டுக்கு என்ன மாற்றத்தை கொண்டு வரும்னு தான் எல்லோர் மனசுலயும் இருக்கிற பெரிய கேள்வி. ஆனா அவரோட ரசிகர்கள் நம்புறாங்க, சினிமாவுல நியாயத்துக்காக போராடுன நம்ம ஹீரோ அரசியல்லையும் உண்மைக்காகவும் நம்பிக்கைக்காகவும் போராடுவாரு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.